இன்று நாம் பார்க்கக்கூடிய விஷயம் என்னன்னு சொன்னால், சிறிய நேரத்திலே அதிக நன்மைகளை பெற்று பெற்றுத்தரக்கூடிய அமல்களை பார்க்க இருக்கின்றோம். புதிதாக வரக்கூடியவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அனைத்து மக்களுக்கும் இதை ஷேர் செய்ய மறக்காதீங்க. ஏன்னா இதன் காரணமாக யாராவது அமல் செஞ்சாங்கன்னு சொன்னால் அந்த அமல் வாழ்நாள் முழுவதும் நம்ம செய்யும் பொழுது உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். மிகப்பெரிய கிஃப்ட் இது. கணிதக்குரியவர்களே, Avvabrn என்று சொல்லக்கூடிய ஒரு தொழுகை இருக்கிறது. இந்த தொழுகை எப்பொழுது தொழுதுன்னு சொன்னால், மகரிப் தொழுத பிறகு தொழக்கூடிய ஒரு தொழுகை. மகரிப்புக்கு மூன்று ரக்காத் நீங்கள் தொழுவீங்க, ரெண்டு ரக்காத் நஃபில் சுன்னத்து, ரெண்டு ரக்காத் நஃபில், ரெண்டு ரக்காத். அது முடிந்த பிறகு ரெண்டு ரெண்டு ரக்காத்தாக நான் அவ்வாபினுடைய நஃபில் ரக்கா நஃபிலா நஃபில் தொழுகை Avvabrn தொழுகிறேன். அல்ல வெறும் பேர் Avvabrn சொன்னால் மட்டும் போதும். தொழுகிறேன் என்று நியத்தை வைத்துவிட்டு ரெண்டு ரெண்டு ரக்காத்தா ஆறு ரக்கா தொழுக வேண்டும். அவ்வாறு ஆறு ரக்கா தொழுகும் பொழுது நமக்கு பன்னிரெண்டு வருடங்கள் நாம் அமல் செய்த கூலி கிடைக்கும் என்று அகமதிலே நபிசுல்லா நபிசுல்லா அறிவித்திருக்கிறார்கள். பெரிய இதில் கண்ணியத்துக்குரியவர்களே, இதில் முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னால், ஒரு வருடம் நம்மளால் தொடர்ந்து அமல் செய்ய முடியாது. ஆனால் பன்னிரெண்டு வருடங்கள் செய்த அமலுங்கும் போது அந்த தொழுகைக்கு சில விசேஷங்கள் இருக்கின்றன. அப்போ நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, நம்முடைய தேவைகள் இருக்கிறது அல்லவா, அந்த தேவையெல்லாம் இந்த Avvabrn தொழுதுட்டு நம்ம என்ன செய்யணும், அல்லாஹ் துவா செஞ்சுக்கிறணும். சலவாத்து மூன்று தடவை, லா இலாஹ இல்லா அந்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் மூணு தடவை ஓதிட்டு நம்முடைய தேவை என்னவோ அதை அல்லாட்ட என்ன செய்யணும், துவா ஒரு தடவை துவா செஞ்சுட்டு திரும்ப சலவாத்து மூணு தடவை. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சுட்டு வந்தாலும் நம்முடைய தேவைகள் அது நிறைவேற காரணமாக அமையும். ஏன்னா அந்த Avvabrn ஒரு ஒரு ரெண்டு ரக்கா தொழுவது கிட்டத்தட்ட நான்கு வருடங்களுடைய நன்மை தருகிறது. அப்போ அந்த நேரத்தில் நம்ம கேட்கக்கூடிய துவா நான்கு வருடங்கள் நம்ம கேட்டால் எப்படி நமக்கு அது பலன் பயன் மிக்கதாக இருக்குமோ அந்த அடிப்படையில் அது கிடைக்கும். இதெல்லாம் சில ரகசியங்கள். ஆகவே நீங்களும் இந்த தொழுகையை தொழுது உங்களுடைய தேவைகள் அல்லாட்ட கேட்டு உங்களுடைய வாழ்க்கையுடைய அனைத்து நன்மையை பெற்றுக்கொள்ளுங்கள். கண்ணியத்துக்குரியவர்களே, இந்த உலகில் நம்ம வந்து எதுக்கு வந்திருக்கோம்னு சொன்னால், இது ஒரு சோதனையான உணவகம். நபி சொன்னாங்க, அல்லாஹ் சொல்லுதா சொல்கிறாங்க, அல்லதே ஹலக்கல் மௌத்த வல் ஹயாத் அலி எவ்வளவு மையக்கும் ஹசன் அமலா, உங்களிலே சிறந்த அமல் செய்பவர் யார் என்பதனை சோதனை செய்வதற்காக அல்லாஹ் படைத்திருக்கின்றான். அப்போ இந்த உலகம் என்பது களம். இந்த சோதனை களத்தில் நாம் ஒவ்வொரு வினாடியும் மிக வலிமையுள்ளது. நீ சுப்ஹானல்லாஹ் சொல்கிறதுக்கு ஒரு ஒரு செகண்ட் போதும். ஒரு செகண்ட் சுப்ஹானல்லாஹ் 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 அறுபது செகண்ட்லேயே அறுபது தடவை சுப்ஹான் சொல்ல முடியும், சுப்ஹானல்லாஹ் சொல்லிவிட முடியும். ஒரு சுப்ஹானல்லாஹ்வுடைய நன்மை என்ன தெரியுமா? ஒரு செய்தி கேள்விப்படுகின்றோம். சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவங்க என்ன செய்கிறாங்க, வானத்தில் படை பட்டாளத்தோட போகிறாங்க, காற்று சுமந்து செல்கிறது. ஏன்னா காற்றுடைய காற்றுடைய காற்றை வசப்படுத்தி அல்லாஹ் கொடுத்திருந்தான். அங்கே எங்கே இருக்கிறா சுமந்து செல்லும் அவங்களையும் அவங்க படையையும். அப்போ ஒரு விவசாயி வானத்தை பார்த்துட்டு சொல்கிறாரு, சுப்ஹானல்லாஹ், இந்த சுலைமானுக்கு கொடுத்த ஆட்சி மிக சிறப்பானதுன்னு சொல்கிறாரு. ஏன் அல்லாஹ் தாலா அவங்க காதில் எத்த வைக்கின்றான். அவங்க இறங்கி வந்து என்ன சொன்னான்னு கேட்குறாங்க. திரும்ப அதை அதே தான் சொல்கிறாரு. அப்போ சொல்கிறாங்க, நீ சொன்னா அல்லவா சுப்ஹானல்லாஹ், இது சுலைமானுக்கு கொடுத்த ஆட்சியை விட சிறந்ததுனாங்க. மிகப்பெரிய ஆட்சி அல்லாஹ் கொடுத்துருக்கான், உலகத்தை ஆளக்கூடிய ஆட்சி. ஜின் வர்க்கங்கள் கட்டுப்படுகிறது, காற்று கட்டுப்படுகிறது, அனைத்து ஜீவராசியுடைய பேச்சையும் புரியக்கூடிய சக்தி, இவ்வளையும் அல்லாஹ் தாலா கொடுத்திருந்தான். இவை அனைத்தையுமே அனைத்துடைய சிறப்பையுமே பெற்றுத்தரக்கூடியது சுப்ஹானல்லாஹ்னு சொல்கிற வார்த்தை. அல்லாஹ் அக்பர். அப்போது இந்த ஒவ்வொரு செகண்டும் நமக்கு மதிப்பு மிக்கது. அதனால தான் பல நேரங்களில் பல தொழுகையில் நம்ம கற்றுருக்கான விசுவாசனம். அவை இந்த அவ்வாபின் தொழுகை, அவ்வாபின்னு சொன்னால் நல்லடியால் செய்த தொழுகை. இது நம்ம தொழுதுட்டு நம்முடைய தேவையை கேட்கும் பொழுது அது நிச்சயமாக அல்லாஹ்ட்ட கபுலாகும். அவை நாம் என்ன செய்யணும்னு சொன்னால், அல்லாஹ்ட்ட கபுலாகிறதுக்கு இன்னொரு வழி இருக்கிறது. அல்லாஹ்வுடைய கட்டளை நம்முடைய வாழ்க்கை எடுத்து நடக்கணும். அஞ்சு நேர தொழுகை அஞ்சு நேரம் தொழுகணும், சுன்னத்தான நஃபிலான வாஜிபான தொழுகை விடாமல் தொழுகணும், தஹஜ்ஜத் இஷ்ராக் லுஹா அவ்வாபின் தொழ முயற்சி பண்ணணும். அது மாத்திரம் இல்லாமல் கணவனுக்கு மனைவிக்கு பிள்ளைக்கு பெற்றோர் செய்ய கடமையை சரியாக செய்யணும், அண்டை வீட்டுக்காரர் உற்றார் செய்ய வேண்டிய கடமையை சரியாக செய்யணும். இது நன்மையான விஷயங்கள். இது நம்ம என்ன செய்யணும், தொடர்ந்து செய்யணும். ஐந்து கடமைகள்: நோம்பு நோக்கிறது, ஜக்காத் வைக்கிறது, ஹஜ்ஜு கடமை ஹஜ்ஜு செய்கிறது, தொழுகிறது அஞ்சு நேரம், இவையெல்லாம் ஐந்து கடமைகள் லா இலாஹ இல்லல்லாஹ்னு சொன்ன பிறகு. அதுக்கடுத்ததாக தீமையான விஷயத்தை தவிர்த்து கொள்ளணும். சிகரெட் குடிக்கிறது, மது குடிக்கிறது, விபச்சாரம் செய்கிறது, சூதாட்டம் ஆடுறது, கொலை, கொள்ளை, தற்கொலை, சூனியம், இதை விட்டெல்லாம் தவிர்த்து கொள்ள வேண்டும். ஏன்னா இதெல்லாம் என்ன செய்யணும்னு சொன்னால் நம்முடைய நன்மைகளை இல்லாமாக்கிறோம். நன்மைகள் நம்ம யாருக்காவது புறம்பு செஞ்சால் அவங்களுக்கு அனுப்பி வச்சுருவோம். யாருக்காவது சேவனை செஞ்சோம்னா அந்த நன்மையெல்லாம் அவங்க போயிட்டே இருக்கும். எந்த அளவுக்கு பாதிப்பில் ஏற்படுத்த ஏற்படுத்தப்படுகிறதோ அந்த அளவுக்கு நம்முடைய நன்மை அவங்க போயிட்டே இருக்கும். அல்லாஹ் மிகப்பெரிய அநியாயம். நம்முடைய நமக்கு நாமே செய்யக்கூடிய அநியாயம் செய்வனை மற்றவர் செய்வது. நம்முடைய நன்மையெல்லாம் போய் சேர்ந்துடும். அல்லாஹ் அக்பர். அவருக்கு அந்த உலகத்தில் கொஞ்சம் கஷ்டப்படுவார். ஆனால் என்ன செய்வார்? உங்கள் நன்மை வாங்கிட்டு சொர்க்கத்துக்கு போய்வார், நீங்கள் நரகத்துக்கு போவீங்க. ஆகவே அதெல்லாம் கொஞ்சம் கவனம் வைத்துக் கொள்ளுங்கள். தற்கொலை அதுவும் கூடாது. கொலை செய்வது எப்படி ஹராமோ அதே போல் தற்கொலை, தன்னைத்தானே கொல்வதும் ஹராம். இறைவனுடைய இந்த உயிர் என்பது இறைவனுடைய கிஃப்ட்டு. இறைவன் எப்போ நாடனோ அவன் அப்போ தான் எடுத்துக்கிறணும். நாமளாம் என்ன செய்ய முடியாது, கொலை செய்ய முடியாது. ஆகவே இந்த மாதிரி தீமையான விஷயம் விட்டு தவிர்த்துக்கிட்டீங்கன்னு சொன்னால், நிமிஷம் சொன்னாங்க, நன்மை ஏவி தீமையை தடுத்து கொண்டிருங்கள். அப்படி இல்லைன்னு சொன்னால் அல்லாஹ்வுடைய வேதனை இறங்கும். அப்போ நீங்கள் துவா செய்வீங்க, அல்லாஹ் கபூல் செய்ய மாட்டான். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நன்மை ஏவி தீமை தரக்கூடிய காலங்கள்லாம் நம்முடைய துவா கபூலான்னு அர்த்தம். ஆகவே எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு அனைவருக்கும் அனைத்து பாக்கியம் தருவானாக. இம்மை முறைகளை வெற்றி பெற்ற கூட்டத்தில் ஆக்கி அருள்வானாக. வாஹித் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.